வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். திங்கட்கிழமை மே மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி மூணாம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, குளிகை காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, யமகண்ட காலம் காலை பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தஞ்சுக்கு. இன்றைய திதி பிற்பகல் ஒன்று இருபத்தி ஐந்து வரை திரையோதசி, பின் சதுர்த்தசி. இன்றைய நட்சத்திரம் மாலை நாலு முப்பத்தி ஒன்பது வரை ரேவதி நட்சத்திரம், பின் அஸ்வினி நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை ஐந்து ஐம்பத்தி நாலு வரை அமிர்த யோகம், பின் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஆயுள்யம் நட்சத்திரம் மற்றும் மகம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, செவ்வாய், சந்திரன். இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு நினைத்த பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். திடீர் பயணங்களால் சோர்வுகள் உண்டாகும். ஆடம்பர பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். பூர்வீக விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் மத்தியமமான லாபம் உண்டாகும். அலுவலக பணிகளில் இழுபறிகள் உண்டாகும். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு பொது காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். வரவுகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் மதிப்புகள் உயரும். பேச்சுக்களால் ஆதாயம் உண்டாகும். பெற்றோர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். கடன் பிரச்சனைகள் குறையும். இன்றைய நாள் இன்பம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மனதில் நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். உறவினர்களின் சந்திப்பு உண்டாகும். வீடு வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். சமூக பணிகளில் உயர்வு அதிகரிக்கும். வியாபார இடமாற்றம் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். சக ஊழியர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். முயற்சிக்கு உண்டான வெற்றி கிடைக்கும். இன்றைய நாள் முயற்சிகள் மேம்படும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். உழைப்பிற்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். எதிர்பாராத சில உதவிகள் தாமதமாக உண்டாகும். தவறிய சில முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் திருப்பம் உண்டாகும். இன்றைய நாள் சாந்தம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு திட்டமிட்ட பணிகளில் தாமதம் உண்டாகும். எதிலும் கோபமின்றி மற்றவர்களின் கருத்துக்களை கேட்பது அவசியம். உடனிருப்பவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிட வேண்டாம். வியாபார அலைச்சல்களால் ஒரு விதமான பதட்டம் உண்டாகும். பணிகளில் அனுகூலமற்ற சூழல் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் சஞ்சலம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்களின் அறிமுகம் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு உண்டாகும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆடம்பர பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். நண்பர்களால் அலைச்சல்கள் உண்டாகும். அரசு காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். வழக்குகளில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். அதிரடியான செயல்களின் மூலம் மாற்றம் உண்டாகும். பணி சார்ந்த முயற்சிகள் கைகூடி வரும். மனதளவில் சஞ்சலமான சிந்தனைகள் ஏற்படுவது குறையும். இன்றைய நாள் நட்பு மேம்படும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். உடனிருப்பவர்களின் சுயரூபம் வெளிப்படும். நண்பர்களின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்புகள் திருப்தியை தரும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பதற்றமான சூழல் மாறும். புதிய கனவுகள் உண்டாகும். குடும்பத்தின் வசதிகளை மேம்படுத்துவீர்கள். இன்றைய நாள் உயர்வு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு அக்கம்பக்கம் இருப்பவர்களின் ஆதரவு கிடைக்கும். வாடிக்கையாளர்களின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். சக ஊழியர்கள் உதவியாக இருப்பார்கள். முயற்சிக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். குடும்பத்தாருடன் சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். நீண்ட நாட்கள் ஆசைகள் நிறைவேறும். இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை விலகும். புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் கைகூடி வரும். அலுவலக பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். சூழ்நிலை அறிந்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்களின் நலனில் கவனம் வேண்டும். இன்றைய நாள் போட்டி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணைவரால் சில நெருக்கடிகள் தோன்றி மறையும். வியாபார பணிகளில் மத்தியமமான லாபம் கிடைக்கும். தந்தை வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு வியாபார ரகசியங்களில் கவனமாக இருப்பது நல்லது. எதிலும் விழிப்புணர்வுடன் செயல்படுவது நல்லது. சக ஊழியர்களால் அலைச்சல்கள் உண்டாகும். கடன் சார்ந்த விஷயங்களில் பொறுமையுடன் இருப்பது நல்லது. நண்பர்களின் தன்மை அறிந்து பழகுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். இன்றைய நாள் ஊக்கம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.